Welcome to my channel. இன்னைக்கு நம்ம வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் மூக்குத்தி அவரை அறுவடை பண்ணலாங்க. செடிக்கு தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன், மறந்துட்டேன், தண்ணி ஊற்ற மறந்துட்டேன். அதனால் பூராமே வாடி போயிருக்கு. ஒரு செடி தாங்க, ஆனால் நிறைய காய் கொடுத்துருக்கு. இது வரைக்கும் நிறைய காய் பிடிங்கிருக்கேன். இதில் இன்றைக்கி இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. மூக்குத்தி அவரை இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. மூக்குத்தி அவரை நம்ம பறிச்சு வச்சு காய் கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம செடி அவரை வந்து மாடி தோட்டத்தில் பறிச்சுக்கலாங்க. காய் நிறைய இருக்குது. கரெக்டான சத்துக்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா செடி அவரைக்காயில் காய் ரொம்ப நாளைக்கு காய் வந்துகிட்டே இருக்கும். காய்ச்சி முடிஞ்சிட்டு திரும்ப தழைஞ்சு திரும்ப பூ எடுத்து காய்ச்சிக்கிட்டு இருக்கும். ஒரு நேரத்துக்கு தேவையான காய்கறி இதில் கிடைக்கும். ஒரு 5-6 செடி இருந்தால் போதும் மாடி தோட்டத்தில். நம்மளுக்கு ஒரு நேரம் காய் வைக்கிறதுக்கு தேவையான, பொரியல் வைக்க தேவையான காய் கிடச்சிரும் நம்மளுக்கு. வந்து மொத்தம் 5 செடி வச்சுருக்கேன். இப்போ பாருங்க, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. அது உரம் நல்லா போடணும். இந்த மாட்டு உரம் தான் போட்டிருக்கேன் நான். மாட்டு உரம் போட்டனால கொஞ்சம் நல்லா நிறைய காயே காய்ச்சிருக்கு பாருங்கள். இன்னொரு செடி இது, இதுலேயும் கொஞ்சம் காய் இருக்குது, இதையும் எடுத்துக்கலாங்க. பூ நல்லா வச்சுருக்கு பாருங்கள், பூ பிஞ்செல்லாம் நல்லா வச்சுருக்கு. இது அப்பப்போ ஒரு வாரம் 10 நாளைக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் உரம் போட்டுகிட்டே இருக்கணும் இதுக்கு. அப்போ தான் கரெக்டாக நல்லா காய் காய்ச்சிட்டே இருக்கும், நம்மளுக்கு காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதில் இருக்கிறத எடுத்துக்கலாம். இந்த டைம் தான் கொஞ்சம் நிறைய காய் கிடச்சிருக்கு. போன தடவை ரொம்ப கம்மியாக தான் பறித்தேன். இந்த டைம் தனித்தனியாக செடி வச்சுருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் இதில் பறிக்கிறேன். ஆனால் பூச்சி கொஞ்சம் பூச்சி வச்சுருக்குங்க. பூச்சிக்கு எதுவும் மருந்தெல்லாம் அடிக்கலை, கொஞ்சம் பூச்சி வச்சுருக்கு. காய் எல்லாத்தையுமே பறிச்சாச்சுங்க. இங்கே பாருங்கள், ஒரு நேரத்துக்கு தேவையான காய்கறி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒரு சின்ன குடும்பம் ஒரு 2-3 பேர்னால் இந்த அளவு காய் கிடச்சாலே போதும், பொரியல் கரெக்டாக இருக்கும். பெரிய ஃபேமிலியாக இருந்தாக்கா ஒரு 10 செடியாவது வச்சோம்னாக்கா பொரியல் கரெக்டாக இருக்கும். நான் வந்து அதிகமாக காய் இந்த அவரைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரியெல்லாம் கடையில் வாங்குறது கிடையாது. கீரை எல்லாமே நிறைய நான் போட்டிருக்கேன். நம்ம காய்கறி செலவை வந்து குறைக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சம் செடி மாடியில் வச்சுக்கிட்டால் போதும். அதை கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாலே நம்மளுக்கு வந்து செலவு குறையும். வணக்கங்க, நன்றி, வணக்கம்.